அடுத்தது அஜித் வந்து stalin உக்கு உதயநிதிக்கு நன்றி தெரிவிச்சிருக்கார். ஏன்னா அவர் இப்போ கார் ரேஸில் போய் ஜெயிச்சார்.
All the support back home from people in the governance. I mean, the Sports Development Authority of Tamil Nadu, you know, doing great for motorsports. In fact, we had the first street race in Chennai, and that too a night race. I mean, for the government, for the for the, for the Chief Minister, Mister Stalin, sir, for Mister Udhayanidhi, making it happen. I mean, such a boost for motorsports in our country.
இந்த கூட்டம் காத்துக்கிட்டே இருந்தது, stalin உம் உதயநிதியும். என்னென்னா இவர் வந்துட்டார், நம்ம விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டார். விஜய் ரசிகர்கள் ஓட்டு ஒன்று விழுகாது. இப்போ இந்த அஜித் ரசிகர்கள் ஓட்டையாச்சும் எப்படியாச்சும் வாங்கணுமேனு திட்டம் போட்டுக்கிட்டே இருந்தது இந்த கூட்டம். அவர் அஜித் கார் ரேஸில் ஜெயிச்ச உடனே அப்பாவும் பையனும் வாழ்த்து சொன்னாங்க. அஜித் வந்து இந்திய கொடியை இப்போ இது எடுத்துகிட்டு வந்தார், ஒரு தேசியவாதின்னு நிரூபித்தார். ஆனால் தேச விரோதிகளோட போய் சேர்ந்துட்டார். அவங்களுக்கெல்லாம் போய் நன்றி சொல்லலாமா? நன்றி சொல்கிறதுக்கு தகுதி உள்ளவங்களா? உங்கள் மூஞ்சியில் ஆசிட் ஊற்றணும்னு சொல்லி நீங்களே இப்போ மேடையில் ஏறி என்ன பயமுறுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்தீங்கல்ல, அந்த கூட்டத்துக்கு போய் நீங்கள் நன்றி சொல்லலாம். நன்றி சொன்னாலும் பரவாயில்ல, கார் ரேஸ் நடத்துனாங்களே, இந்த நாயோட போய் நாய் முந்துச்சு அந்த கார் ரேஸ் ஒன்று கேவலப்பட்டாங்களே, அந்த கார் ரேஸ் நடந்ததுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார். நீங்கள் பாராட்டு தெரிவித்தால் ரேஸ் நடந்த ஒன்றில் தெரிவிக்கணும். ஆறு மாதம் கழிச்சு பாராட்டு தெரிவித்தா என்ன அர்த்தம்? அவங்க வலையில் விழுந்துட்டீங்க, அவங்களுக்கு வந்து சாதகமாக போகிறீங்க அப்படின்னு. அந்த அஜித்துக்கு சொல்கிறேன், நீங்கள் திமுகவையும் stalin ஐயும் உதயநிதியையும் பாராட்டினால் உங்களுக்கு கிடைக்கும் அத்தனை ஆதரவையும் இழந்து விடுவீர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. அது தீய சக்திகள். நீங்கள் நல்ல மனுஷன், மனசாட்சிப்படி நடக்கிறாரு. அவங்களே காரியசை நடத்தினது தப்புன்ட்டு இடுகாடு கோட்டையில் தான் நடத்த போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த காரியசை நீங்கள் பாராட்டலாமா? அப்போ வலையில் விழுந்துட்டீங்களா அப்படிங்கிறது தான் அஜித்துக்கு கேட்குறேன். ஜெயலலிதா அவர்கள் உங்கள் மேலே எவ்வளோ உயர்ந்த மரியாதை வச்சுருந்தாங்க. அவங்க இறந்தோடனே வெளியூர்லேருந்து ஓடி வந்து நடு ராத்திரியில் போய் சமாதியில் கும்பிட்டு வந்தீங்கல்ல, அந்த ஆத்மாவும் உங்களை மன்னிக்காத. இந்த தீயவர்கள் பக்கம் போனீங்கன்னா உங்கள் மூஞ்சியில் ஆசிட் ஊற்றணுன்னு சொன்ன கூட்டமாச்சே, இவங்க பக்கம் போகலாமா? இவங்களுக்கு நன்றி தெரிவிக்கலாமா? இவங்க நடத்தின காரியத்தை பாராட்டி பேசலாமா? அதனால் அஜித்துக்கு சொல்கிறேன், நீங்கள் நல்ல மனிதர், நல்லவர்கள் பின்னால் போங்க. சமூக விரோதிகள், நாட்டின் ப பணத்தை, மக்களின் வரி பணத்தை கொள்ளையடிப்பவர்களை வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்காதீங்க. அப்படி ஆதரவு கொடுத்தா இறைவனே உங்களை மன்னிக்க மாட்டார் என்பதை அஜித்துக்கு செய்தியாக தெரிவிக்கிறோம். விஜய் வந்து எம்ஜிஆருடைய நினைவு நாள் டிசம்பர் இருபத்தஞ்சில் ஈவேராவுக்கு வந்து ஃபோட்டோ வச்சு மாலை போட்டார். அன்னைக்கு எம்ஜிஆர்ல நினைவு நாள், கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அவர் தானே வழிகாட்டி சினிமாக்காரங்களுக்கெல்லாம். சினிமாவிலிருந்து அரசியலில் வந்தவர். நீங்களும் குரு குருவாக நினைக்கணும். ஏன்னா என் டி ராமராவே அப்படி தான் சொன்னார், எம்ஜிஆர் தான் என் குரு, சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து ஜெயிச்சார், அதனால தான் நானும் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தேன், எங்கள் குரு அவர் தான் அப்படின்னு சொன்னார். அப்போ விஜய்க்கு வந்து குருவாக ஏற்றுக்கணும்ல, அவருக்கு தான் ஒன்றிய அரசு, அவர் அவர் திமுக சாயம் ஒன்றிய அரசு பேசுவார், நீட் தேர்வை ரத்து பண்ணுன்னு பேசுவார். அந்த திமுகவுக்கு என்னென்ன இது இருக்கோ விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் பேசுவார். புது புத்தாண்டு வந்து மாற்று, இதுதான் தை ஒன்று தான் புத்தாண்டுன்னு அந்த கூட்டத்தோட விதண்டாவாதம். அதனால் அவர் எம்ஜிஆரை கண்டுக்கலை. அவர் உடம்புல ஓடுறது திமுக ரத்தம், dmk பிளட், அதை கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் சொல்லலை. எம்ஜிஆருடைய நினைவு நாளுக்கு நாங்கள் போட்டோம். ஏன் எம்ஜிஆர் நினைவு நாளுக்கு சொல்லலை? எம்ஜிஆர் தொண்டர்களே விஜய்க்கு ஓட்டு போடாதீங்க, இவர் திமுக ஏஜென்ட்டுன்னு எல்லாம் சொன்னோம். சொன்ன உடனே நமக்கு கண்டனம் தெரிவித்தார். ஒரு அரசியல் விஞ்ஞானிங்கிறார் மலர், ஒரு அரசியல் விஞ்ஞானி நக்கலு நக்கலும் நையாண்டியும் பண்ணுறாருன்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் மனசு பயம் வந்துருச்சு, ஓட்டு போட மாட்டான் ஒருத்தன், admk ஓட்டு போட மாட்டான், எம்ஜிஆரால் ஓட்டு போட மாட்டான்ட்டு. இன்றைக்கி வந்து புரட்சி தலைவருக்கு பிறந்த நாள் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டார். பெரிய விஷயம், ஏதோ நினைவு கூர்ந்தார். ஆனால் ஈவேராவுக்கு போட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டு ஒரு மாலையை போட்டு போட்டிருக்கலாம். அது உண்மையான அன்பு மனசில் இருந்தால் அந்த மாதிரி செய்வாங்க. இது சினிமா, இதுக்காக அரசியலுக்கான நடிப்பு தானே. அதனால் வெறும் அறிக்கையை ட்விட்டரில் போட்டுட்டு விட்டுட்டார். ஆக எம்ஜிஆருக்கு ஒரு விஜய் இப்போ கொஞ்சம் மரியாதை கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்காக இந்த மாதிரி வாழ்த்து சொல்லியிருக்கார். எம்ஜிஆர் ரசிகர்கள் உங்களுக்கு தான் தெரியும்ல, உண்மையான ஆள் யார், நடிப்பது யார் அப்படின்னு நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. அவர் எம்ஜிஆர் ஆதரவாளரா இல்லை எம்ஜிஆர் எதிர்ப்பாளராங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள்.